கிறிஸ்தவத்தோட அதை மிக்ஸ் பண்றாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்க? பல நாட்டு மியூசிக்கை கேட்டு கொண்டு வந்து சபைக்கு கொடுத்தா இன்னைக்கு உள்ளவங்களை அது தக்க வச்சு கொள்றதுக்கு, என்டர்டைன் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்றாங்க. இதுதான் நோவா காலத்து பாவம். உலகத்தில் உள்ளதை சபைக்குள்ள கொண்டு வரக்கூடாது. உலகம் புறப்பட்டு போய், சபை புறப்பட்டு போய் உலகத்தை சபை மாதிரி மாத்தணும். உலகம் சபைக்குள்ள வந்து சபை உலகமா மாறக்கூடாது. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடியதான காரியங்களை கொண்டு வந்துடுறாங்க. அங்க இருக்கக்கூடியதான வர்ஷிப் மெத்தடு வேர்ல்ட்ல இருக்கு. அவங்க பல விதமான மெத்தட்ஸ் வச்சிருக்கான். அந்த ராக்கு, ஜாஸ், அது இதுன்னு எவ்வளவோ இருக்கு. அதை கொண்டு வந்துடுறான். இன்னும் ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? அங்க ரட்சிக்கப்படாதவனை கூட்டு வந்து இங்க வாசிக்க வைக்கிறான். அங்க ரட்சிக்கப்படாதவனை கூட்டு வந்து இங்க பாட வைக்கிறான். கேட்டா சாங் quality யா வரணும்னு. யோசிச்சு கொள்ளுங்க, இங்க quality முக்கியம் இல்ல. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இங்க என்ன முக்கியம் இல்ல? quality முக்கியம் இல்ல. இங்க spirituality தான் முக்கியம். உனக்கு குரல் நல்லா இல்லாம இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய நாமத்தில் பாடும்போது அதுல மகிமை வெளிப்படும். அநேகரை ரட்சிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.